தாய் மாமா. தாய்க்கு நிகரான, தாய்க்கும் மேலான என் மரபணுவில் கலந்த உறவு. ஆம், என் பரிணாமங்களிலெல்லாம் உங்கள் மரபணு காட்சிப்படும். தந்தை, குரு என பாத்திரங்கள் பல. என்னை பொறுத்தவரை எந்த கல் எவ்வித சிற்பமாகும் என நடைமுறைப்படுத்திய சிற்பி நீங்கள். சூழ்நிலைகளும் காலங்களுமாக தரும் காயங்களில் நான் துவண்ட போதெல்லாம் என்னை புத்துயிராக்கி மதி தன்னை தெளிவு பெறச் செய்தவர். வாழ்வின் நீண்ட நெடிய பயணத்தில் நம்பிக்கை வார்க்கும் ஓர் உறவு. மனிதனை மனிதனாக மதிக்கும் மரியாதையையும், நாம் நாமாக இருக்கும் பண்பையும், கடந்து வந்த சுவடுகளின் மதிப்பையும், உறவுகளின் உன்னதமான உணர்வையும் ஆழமாக எங்களுள் விதையிட்டவர் நீங்கள். நான் வாழ்தனின் காரணங்கள் பல. ஆனால் உயிர் கூட்டிலிருப்பது உங்களால்தான். இப்படித்தான் வாழ வேண்டும் என வரையறை வகுத்து கொண்டவர் நீங்கள். உங்களின் ஓய்வு காலம் உங்களுக்கு பிடித்தமானதாக அமைய ஈசனை வேண்டுகிறேன். ஹாப்பி பர்த்டே மாமா and happy retirement also. Thank you so much.